ரியல் எஸ்டேட் தரகர் கொலை வழக்கில் மனைவி, கள்ளக்காதலன் உட்பட 4 பேர் கைது. திருவேற்காட்டில் ரியல் எஸ்டேட் தரகர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் நேற்றிரவு மனைவி, கள்ளக்காதலன் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களிடம் விசாரித்ததில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் போலீசாருக்கு தெரிய வந்தது. விசாரணையில் திருவேற்காட்டைச் சேர்ந்த சுரேஷ் என்பவரிடம் சிவகுமார் பணம் கொடுக்கல் வாங்கல் தகராறில் அவரை கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டனர். இதைத் தொடர்ந்து சுரேஷ் மற்றும் அவரது மனைவியை சந்தேகத்தின் பேரில் பிடித்து விசாரித்தனர். சுரேஷை கைது செய்த போலீசார் சந்தேகத்தின் பேரில் சிவகுமாரின் மனைவியையும் பிடித்து விசாரித்தனர். இதில் போலீசாருக்கு பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. விசாரணையில் திருவேற்காட்டில் சிவகுமார், சுரேஷ் ஆகிய 2 பேரும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வந்துள்ளனர். இது தொடர்பாக சிவகுமாரின் வீட்டுக்கு சுரேஷ் அடிக்கடி வந்து சென்றுள்ளார். அப்போது சிவகுமாரின் மனைவி விஜயகுமாரியுடன் சுரேஷுக்கு நெருங்கிய நட்பு ஏற்பட்டு கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கிறது. இது கணவர் சிவகுமாருக்கு தெரிய வந்ததும் இருவரையும் கண்டித்து வந்திருக்கிறார். எனினும் தங்களின் கள்ளக்காதலுக்கு கணவர் சிவகுமார் இடையூறாக இருந்ததால் அவரை தீர்த்து கட்ட சரித்திர பதிவேடு குற்றவாளி லாலின் உதவியை சுரேஷ் நாடியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து கடந்த ஒரு வாரமாக சிவகுமாரை பின்தொடர்ந்து கண்காணித்து கடந்த வெள்ளிக்கிழமை மாலை சிவகுமாரை சரித்திர பதிவேடு குற்றவாளி லால் மற்றும் அவரது கூட்டாளி ஆகிய 2 பேரும் சரம் மாறி வெட்டி கொலை செய்திருப்பது தெரிய வந்தது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து திருவேற்காடு போலீசார் கொலை உள்ளிட்ட பல்வேறு குற்றப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நேற்றிரவு சிவகுமாரின் மனைவி விஜயகுமாரி, கள்ளக்காதலன் சுரேஷ், சரித்திர பதிவேடு குற்றவாளி லால், கூட்டாளியான கல்லூரி மாணவன் மோகன் ஆகிய 4 பேரையும் கைது செய்து பல்வேறு கோணங்களில் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர்.